சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மார்கழி அமாவாசையோட சிறப்புகளும் வழிபாட்டு முறையும் பார்க்க போகிறோம். அது இல்லாத இந்த அமாவாசையில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறதும், இந்த மார்கழி அமாவாசை ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்குது. இதில் ஏழு பொருள் தானம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் எப்படி ஒரு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதும் பார்க்க போகிறோம். சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒரே நேர்கோட்டில் வர நிகழ்வை தான் நாம் அமாவாசையாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த அமாவாசை ஜோதிட சாஸ்திர பிரகாரம் சூரிய பகவானை தந்தைக்குரிய கிரகமாகவும் சந்திர பகவானை நம்ம தாய்க்குரிய கிரகமாகவும் நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றா சந்திக்கிற நாளில் நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணணும்னா பித்ருலோகத்தில் இருக்கிற நம்ம முன்னோர்கள் மனசு சாந்தி அடைஞ்சு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகமாக இருக்குது. நம்ம சாமி கும்பிட்றதுக்குனே உகந்த மாதமாக நம்ம மார்கழி மாதம் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் வர்ற ஒவ்வொரு திதியுமே அவ்வளோ சிறப்பு மிக்கதாக நம்ம வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்குது. அமாவாசை அன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியலனா கூட முன்னோர்களை நினச்சி நீங்கள் எள்ளும் தண்ணியும் வீட்டில் இறைச்சிங்கனாவே போதும். அந்த எள்ளும் தண்ணி இறைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். உள்ளங்கையில் கருப்பெள்ளு வச்சு அதாட நீங்கள் துளசி இலைய ஒன்றை வைக்கணும். கையை மூடி அந்த பெருவிரல் சந்தில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தண்ணியும் எள்ளும் தண்ணியும் அப்படி தண்ணி ஊற்றும் போது அதில் போகணும்னு சொல்லிட்டு முன்னோர்கள் பேரை சொல்லணும். சொல்லும் போது காசி காசி கயா கயா அப்படி நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமி கும்பிட்றதுக்கு எத்தனையோ விரத நாள் இருக்குது. ஆனால் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு அமாவாசை மட்டும்தான். அந்த அமாவாசை நாளை நம்ம யாருமே தவற விட்டுறக்கூடாது. இந்த மார்கழியில் வர அமாவாசை ரொம்ப சிறப்பு மிக்க அமாவாசையாக இருக்குது. திங்கக்கிழமை வருது, சிவனுக்கு உகந்த நாளாக இருக்குது. சிவ வழிபாடு இந்த அமாவாசையில் செஞ்சீங்கன்னா அவ்வளோ சிறப்பு. சிரஞ்சீவி ராமபக்தர் ஹனுமன் பிறந்த நாளாக இருக்குது. இந்த அமாவாசை எந்த நாளை தவற விட்டீங்கனாலும் சரி, இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. விடிய காலையில் எந்திரிச்சு ஆறு குளத்துல குளிச்சுட்டு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் பண்ணிருங்க. பண்ணிட்டு ஒரு பசுவுக்கோ அகத்திக்கீரை கொடுத்துருங்க. ஒரு பத்து பேர்த்துக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் பண்ணிருங்க. இல்லாட்டி உணவு தயிர் சோறுனாச்சும் வாங்கி கொடுத்துருங்க. அது இல்லாத சாதம் வச்சு தயிர் கருப்பெள்ளு கலந்து காகத்துக்கு சாப்பாடு வச்சிருங்க. இந்த மார்கழி அமாவாசையில் யாருக்கு எவ்வளோ தானம் கொடுக்குறீங்களோ அது அவ்வளோ சிறப்பு மிக்கதாக இருக்குது.
முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சூரிய பகவான் உதிச்ச பிறகு நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்துட்டு நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஹனுமனுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சீங்கன்னா ஹனுமன் பிறந்த நாளாக இருக்குது. அமாவாசை முன்னோர்களுக்கான உகந்த நாள் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கறது நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மார்கழி அமாவாசையில் ரொம்ப சிறப்பு என்னன்னா, அகால மரணம் அடைஞ்சிருவீங்க, துர்மரணம் அடைஞ்சுவேன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மேலே ஆறு குடும்பத்தில் அப்படி நடந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மார்கழி அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா அவங்க வைகுண்ட பதவி அடைவாங்க அப்படிங்கிறத ஐதீகமாக இருக்குது. மெயினாக இது மார்கழி அமாவாசை அவ்வளோ சிறப்பு மிக்கதாக இதுதான் இருக்குது. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணோம்னா பித்ருதோஷம் நீங்கிறதும் இல்லாத வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் எல்லாம் கூடும். இது நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடுற மாதிரி உங்களுக்கு அமையும். சிரஞ்சீவி ராமபக்தர் ஹனுமன் பிறந்த நாளாக இருக்கிறதுனால இதில் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குது. இந்த நாளில் தான தர்மங்கள் செஞ்சோம்னா சனி தோஷத்தை போக்கும். யார் ஒரு ஜாதகத்தில் சந்திர பகவானால் பாதிப்பு இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மார்கழி அமாவாசை நாளில் நவகிரகங்களில் இருக்கிற சந்திர பகவானுக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சந்திர தோஷம் நீங்கும். அது இல்லாத சிவபெருமானுக்கு உகந்த நாளாக திங்கக்கிழமையில இருக்கிறதுனால இந்த அமாவாசையை சோமவார அமாவாசைம்பாங்க, சோமாதி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு நீங்கள் அபிஷேகம் ஆராதனை பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு, உங்கள் வாழ்வில் வெற்றி அடைவீங்க. சிவபெருமானோட ஆசி கிடைக்கிற நாளாகவும் இந்த நாள் இருக்குது. இந்த மார்கழி மாதம்தான் சைவம் வைணவம் அப்படின்னு சொல்கிற நம்ம சிவபெருமானையும் மகாவிஷ்ணுயும் ஒற்றுமையாக மக்கள் கும்பிடுறதுக்கு சிறப்புமிக்க மாதமாக இருக்குதுன்னு தெரியும். அப்படி அந்த மாதத்தில் வர்ற அமாவாசையில் நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா எல்லா பலனும் சேர்ந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. மார்கழி அமாவாசை ராப்பத்து பகல் பத்து உற்சவம் நடக்கிற காலத்தில் வர்றதுனால அதி விசேஷமாக இருக்குது. மகாவிஷ்ணுவோட நாமங்களையோ சிவபெருமான் நாமங்களையோ சொன்னீங்கன்னா தெய்வம் மனம் குளிர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது வாழ்க்கையில கொடுப்பாரு அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. மார்கழி அமாவாசையில நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு எப்போதுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு அமாவாசையில் பண்ணோம்னா நம்ம முன்னோர்கள் எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வத்தில் கண்டிப்பாக காலை வச்சுருப்பாங்க. நம்ம குலதெய்வங்கிறது முன்னோர்கள் தான். முன்னோர்களோட ஆசீர்வாதம் வேணும்னு நினச்சா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
எப்படியுமே அந்த கோயிலில் அரச மரத்து பிள்ளையார் இருப்பாங்க. அரச மரத்துக்கடியில் இருக்கிற விநாயகருக்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. மார்கழி அமாவாசை தான் சோமாவதி அமாவாசைன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா திங்கக்கிழமை வர்றதுனால சிவனுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் கருப்பு எள்ளு தானம் செஞ்சால் அவ்வளோ சிறப்புன்னு இருக்குது. நீங்கள் புண்ணிய நதிகளில் நீராடிட்டு கருப்பு எள்ளை தானம் செஞ்சீங்கன்னா முன்னோர்கள் மனம் குளிர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்கிறது ஐதீகமாக இருக்குது. கருப்பு எள்ளை தானம் செஞ்சோம்னா நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளை கெடுக்கணும்னு யாராச்சும் பில்லி சூனியம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து நம்மளை காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னோர்கள் கோபமாக இருந்தாலும் முன்னோர்களையும் சாந்தப்படுத்தும் அப்படிங்கிறதாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு கருப்பு எள்ளு தானம் செய்யுங்க. ரெண்டாவது ஆடை தானம் செய்யணும். மார்கழி அமாவாசையில் வேஷ்டி, துண்டு, சட்டை, புடவை, ஜாக்கெட்டு இது மாதிரியெல்லாம் நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. ரெண்டாவது முன்னோர்கள்கிட்ட நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டோம்னா அவங்க மன்னிப்பு கொடுப்பாங்க, அவங்களோட ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த சோமவதி அமாவாசையில் ஏழு விதமான தானியங்களை தானம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும், புண்ணியமான தருணமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அந்த ஏழு விதமான தானியம் என்னன்னா அரிசி, கோதுமை, தெனை, உளுந்து, கருப்பு எள்ளு, பருப்பு, சோளம். சோளம் இல்லைனாலும் நீங்கள் ஏதோ ஒரு பயிர் வகையை அதில் சேர்த்திக்கலாம் சோளத்தோட சேர்த்துறதுக்கு. இதில் அரிசி எப்பவுமே மங்களகரமானதாக இருக்கும். முன்னோர்களோட ஆசி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. இந்த சோமவதி அமாவாசை சிவபெருமானையும் பார்வதி சாமியும் கும்பிட்றதுக்கு ரொம்ப சிறப்புமிக்க நாளாக இருக்குது. சிவபெருமானுக்குன்னே அர்ப்பணிக்கப்பட்ட நாள் அமாவாசை அப்படின்னு சொல்லி புராணங்கள்ல இருக்கு. ஹனுமன் பிறந்த நாளாக இருக்கிறதுனால ஹனுமனை வழிபாடு பண்ணீங்கன்னா சனி தோஷத்துலேருந்து நிவர்த்தினி கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா ஏழரை சனி பிடிச்சவங்களா இருந்தாலும் சரி, எந்த சனி திசை நடந்தாலும் ஹனுமனை போய் வழிபாடு பண்ணோம்னா நம்ம அந்த சனி பகவான் நம்மளை எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புராண கதைகள் இருக்குது. நீங்கள் கேட்டிருப்பீங்க, நாமளும் சொல்லியிருக்கோம். அதனால் ஹனுமன் பிறந்த அன்னைக்கு ஹனுமனை வழிபாடு பண்ணீங்கன்னா சனி பகவான் மனம் குளிர்வார். ஆஞ்சநேயரோட ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். சனி தோசை நிவர்த்தி ஆகும் உங்களுக்கு. கண்டிப்பாக அரச மரத்துக்கடியில் இருக்கிற விநாயகர் பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க. உங்களால் என்ன தானியம் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க, வாங்கி கொடுங்க.
காகத்துக்கு சாப்பாடு வைங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னா மேலே இருந்து முன்னோர்கள் ரொம்ப மனம் குளிர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. குலதெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது வரைக்கும் நாம் மார்கழி அமாவாசையோட சிறப்புகளை பார்த்தோம். இந்த நாளில் நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணி முன்னோர்கள் வழிபாடு பண்ணி எல்லா நலனும் பெறணும் அப்படின்னு சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.